Wayanad நிலச்சரிவில் சகோதரி குடும்பத்தை பறிகொடுத்த பெண் கடந்த நான்கு நாட்களாக அவர்களை தேடி வருவதாக கண்ணீருடன் பேட்டியளித்துள்ளார். உடல்கள் எல்லாம் சிதைந்து விகாரமாக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளது ஆறுதல் கூற முடியாத வேதனையை கொடுத்துள்ளது.
இதுல வந்து என்ன ஆச்சு அன்னைக்கு?
அன்னைக்கு நாங்கள் விடிய காலையில் செய்தி பார்த்துட்டு தான் நாங்கள் வந்தோம். நாங்கள் இங்கே வந்து நாலு நாள் ஆச்சு. செய்தி பார்த்து தான் நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே என்னென்னா முண்டக்கை சூரன்மலை புஞ்சிரி மட்டை பக்கம் எங்கள் அக்கா, எங்கள் என் வீட்டு மச்சான், என் வீட்டு அக்கா வீட்டு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு ரெ ரெட்டை குழந்தைங்க அவங்க ரெண்டு பேரும்.
Okay
இவங்க நாலு பேரையுமே மிஸ்ஸிங் சொல்லி காணோம். அவங்க நாலு பேரையுமே எங்கே இருக்காங்க, என்ன தப்பிச்சிட்டாங்களா பொழைச்சிட்டாங்களா ஒன்றுமே எங்களுக்கு த தெரியலை. நாங்கள் இங்கே வந்து நாலு நாளாக வர்ற பாடியெல்லாம் தேடி பார்க்குறோம். அங்கே எல்லா எல்லா இடத்துலையுமே போய் அடையாளம் கா பார்க்க முடியுமா, நீங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லி நாலு நாளானு இன்னைக்கு தான் எங்களுக்கு ஒரு பாடி கிடச்சிருக்கு. பையனோடது பத்தொம்போது வயசு வைஷ்ணவ்.
okay
மோண்டது மா மோண்டது மட்டும்தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அது இன்னைக்கு நாங்கள் இங்கேயே பண்ணாலது பண்ணிட்டோம். ஏன்னா எங்களுக்கு அடுத்த பாடிக்கெல்லாம் அடையாளத்தை நாங்கள் காட்டணும். எங்களுக்கு அடிக்கடி வர முடியாது, போக முடியாது. நாங்கள் தேவால வாழ வயலில் இருக்கிறோம்.
okay okay.
என்னை அங்கேயான கட்டி கொடுத்துருக்கு. அப்போ இது தெரிஞ்சு நான் இங்கே வந்து இப்போ இது நாலு நாள் ஆயிடுச்சு. இந்த ஒரு பாடி தான் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அடுத்த பாடி இன்னும் நாங்கள் தேடணும், கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிற அவஸ்தையில் இல்லை. ஒன்று ஒன்று எப்படி சொல்கிறது, ரொம்ப விகாரமாக இருக்குது, பார்க்க முடியலை. மனசு கல்லாக்கி எதுவுமே வைக்கக்கூடாது. நம்ம சொந்தங்களை நம்ம தேடி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக மனசு திருடப்படுத்தி நாங்கள் பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பணத்தையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன நம்ம சொந்தத்தை கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு. இதுதான் எங்கள் நிலமை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.